அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Safeena Safi vlog. இப்போ எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காரைக்காலில் சூப்பரான பொங்கல் ஆஃபர் போயிட்டுருக்கு. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, பெருமாள் கோவில் வீதியில் வசந்த மாளிகை பாத்திரம் அண்டு பர்னிச்சர் கடையில் தான் இந்த ஆஃபர் போயிட்டுருக்கு. ஆஃபர் என்னங்கிறத வீடியோ கடைசியில் சொல்கிறேன். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உடனே பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உள்ளே என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. பொங்கலுக்குள்ள ஜாமான் எல்லாமே வச்சுருக்காங்க. பொங்கல் பானை சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் சூப்பர் சூப்பராக வச்சுருக்காங்க பாருங்கள். நான் அப்படியே காட்டுறேன். கல்யாண சீர்வரிசைக்குள்ள ஜாமான் எல்லாமே இந்த கடையில் இருக்குது. அப்படியே காட்டுறேன் பாருங்கள். இப்போ பொங்கல் பானை ஒன்று எடுத்து காட்டுறேன். எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருந்துச்சு. நல்லா வெயிட்டாகவும் இருந்துச்சு பானை. சில்வர் பானையும் அதை மாதிரி நிறைய மாடல் வச்சுருக்காங்க. அதுவுமே சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இருக்குது. இதுவும் நல்லா வெயிட்டாக இருந்துச்சு. குவாலிட்டியாகவும் இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து சில்வர் பவுல். இதுவுமே நல்லா வெயிட்டாக இருக்குது. அடுத்து பிளேட்லாம் நிறைய வச்சுருக்காங்க. சில்வர் பிளேட்லாம் நிறைய மாடல் இருக்குது. நிறைய டிசைன் இருக்குது. அப்படியே காட்டுறேன். இதில் வந்து நம்ம ஃப்ரூட்டு வெஜிடபிள்லாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள்.
எல்லா ஜாமானுமே நல்லா குவாலிட்டியாகவும் தரமாகவும் இருக்குது. மாடலும் சூப்பர் சூப்பர் மாடல் வச்சுருக்காங்க. இதில் தான் நாங்கள் மீன்லாம் ஃப்ரை பண்ணுவோம். இதுவுமே நல்ல குவாலிட்டியாகவும் சூப்பராகவும் இருக்குது பாருங்கள். சில்வர் பிளேட்லாம் நிறைய மாடல் இருக்குது. நிறைய டிசைன் வச்சுருக்காங்க. சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இருக்குது. ஜெக்கெலாம் சூப்பர் சூப்பராக வச்சுருக்காங்க பாருங்கள். நல்லா மாடலாக வச்சுருக்காங்க. அப்படியே ஒன்று ஒன்றா காட்டுறேன். ஜெக்கெலாம் சின்னதும் இருக்குது, பெருசு இருக்குது. இப்போ நான் காட்டுறது வந்து நல்லா பெரிய ஜெக்காக இருந்துச்சு. நல்லா வெயிட்டாக இருக்குது ஜெக்கெலாம். அடுத்து இட்லி சட்டி பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. சூப்பராக இருக்குது பாருங்கள். சின்னதாக இருந்தாலும் அழகாக க்யூட்டாக இருக்குது. சில்வர் கண்டெய்னர்லாம் நிறையா வச்சுருக்காங்க. அதுவும் சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இருக்குது. இந்த மாதிரி கிண்ணம்லாம் அடுக்காகவும் இருக்குது, நம்ம தனியாகவும் வாங்கிக்கலாம். செட்டாகவும் இந்த மாதிரி இருக்குது கொடுக்குறாங்க. நம்ம தனியாகவும் எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸ்க்கு வாங்கிக்கலாம். இந்த பாக்ஸ் பார்த்திங்கன்னா இதுவும் செட்டு. இதில் வந்து இப்போ நாலு செட்டு இருக்குது பாருங்கள். அப்படியே ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது நல்லா மூடி போட்டு நல்லா வச்சுக்கலாம். அழகாக க்யூட்டாக இருக்குது. ஒவ்வொரு கண்டெய்னருமே நல்லா வெயிட்டாகவும் நல்லா தரமாகவும் இருக்குது. சூப்பராக இருந்துச்சு. ஜெர்மன் சாமானும் நிறையா வச்சுருக்காங்க. இது ஆப்ப சட்டி பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாகவும் அழகாக இருக்குது. இது எட்நூற்றி ஐம்பது ரூபாவாம். சூப்பராக ஒர்த்தாக இருக்குது. இது சில்வர் குடம் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது, அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ பித்தளை குடத்தை காட்டுறேன். செம்ம வெயிட்டாக இருந்துச்சு, தூக்குனேன், செம்ம வெயிட்டாக இருக்குது. புது வீடு கட்டியிருந்தீங்கன்னா வீட்டுக்கு தேவைப்படுற எல்லா ஜாமானுமே இங்கே வசந்த மாளிகையில் வந்து வாங்கிட்டு போயிடலாம். சூப்பர் சூப்பர் ஜாமான் வச்சுருக்காங்க. ஒரே இடத்துலையே வாங்கிடலாம். கல்யாணத்துக்கு உள்ள சீர்வரிசை ஜாமான் எல்லாமே இங்கே இருக்குது. எல்லா ஜாமானுமே குவாலிட்டியாகவும் சூப்பராக இருக்குது. நல்லா மாடலாக வச்சுருக்காங்க. பீரோ, ட்ரெஸ்ஸிங் டேபிள், பர்னிச்சர் சாமான் எல்லாமே இங்கே இருக்குது. கல்யாணத்துக்குள்ள சீர்வரிசை சாமான் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. ஒரே இடத்துலையே வாங்கிடலாம். சில்வர் டீ சட்டி பாருங்கள், நல்லா ஸ்ட்ராங்காகவும் நல்லா வெயிட்டாக இருந்துச்சு. இதுவுமே சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இருக்குது. இந்த மாதிரி கிண்ணம் வந்து செட்டாகவும் இருக்குது, நம்ம தனியாகவும் வாங்கிக்கலாம். இது வந்து மூணு செட்டு, பெருசு சின்னது சின்னது. நல்லா இதுவும் நல்லா வெயிட்டாக இருந்துச்சு. எல்லா ஜாமானுமே தரமாகவும் குவாலிட்டியாகவும் இருக்குது. இங்கே பாருங்கள், இதுலேயுமே எத்தனை மாடல் வச்சுருக்காங்கன்னு அப்படியே ஒன்று ஒன்றா என்னென்ன டிசைன் இருக்குன்னு காட்டுறேன். இதுவும் அழகாக க்யூட்டாக இருக்குது. சின்னதும் வச்சுருக்காங்க, பெருசும் இருக்குது.
அடுத்து என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பால் செம்பு பாருங்கள், அழகாக இருக்குது. அதுலேயுமே இவ்வளோ டிசைன். இந்த கடாய் பார்த்திங்கன்னா மூடி கிடையாது, ஆனால் ஃபுல்லாக ஓப்பன் டைப் தான். இதுலேயுமே ஒரு செட்டு நாலு செட் இருக்குது, அஞ்சு செட் இருக்குது. இது நல்லா வெயிட்டாக சூப்பராக இருந்துச்சு. இதில் மூடி போட்டதும் வச்சுருக்காங்க. அடுத்து பாருங்கள் அடுக்கு சட்டி. அடுக்கு சட்டியில் மூணு தட்டு, அஞ்சு தட்டு, ரெண்டு தட்டு, பெருசு சின்னது எல்லாமே இருக்குது. இது தண்ணி வச்சுக்கலாம், பொடிக்கோலை. இதுலேயும் பெருசு சின்னது எல்லாமே இருக்குது. நல்லா வெயிட்டாக இருந்துச்சு. இந்த பாக்ஸ் பார்த்திங்கன்னா செட்டு செட்டாக வச்சுருக்காங்க. பெருசு சின்னது ஆக பெருசு மூணு செட் இருக்குது, ரெண்டு செட் இருக்குது. ஒன்று கூட தனியாக நம்ம வாங்கிக்கலாம். இது பாருங்கள் கேஸ் பாக்ஸு சின்னதாக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சேமிப்பு ரொம்ப முக்கியம். இங்கே பாருங்கள் உண்டியல், உண்டியலுமே சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இருக்குது. இதுவும் அழகாக இருக்குது. குழந்தைகளுக்கு சேவிங்ஸை பற்றி சொல்லி கொடுங்க. குழந்தைகளுக்கு இந்த மாதிரி உண்டியலும் வாங்கி கொடுங்க. இதுதான் பொங்கல் செட்டு. இந்த செட்டு ஜாமான் வாங்கினா தான் ஹாட் பாக்ஸ் இலவசம். ஹாட் பாக்ஸ் வேணாதவங்க இந்த கடாய் வாங்கிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த கடையில் ஜாமான் வாங்கினா வணிக திருவிழா கூப்பன் கொடுக்குறாங்க. அஞ்சு கூப்பன் கொடுக்குறாங்க. நான் வந்து இட்லி சட்டி வாங்கினேன், பெரிய இட்லி சட்டி. ஜாமானை வாங்கிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் Safeena Safi vlog like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.